ஜெர்மனியில் காலநிலை மாற்றத்தின் தீவிரம் சமீபகாலமாக அதிகரித்து வருகிறது. இடியுடன் கூடிய கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கால் விவசாய நிலங்களில் உள்ள வளமான மேற்புற மண் தண்ணீரில் அடித்துச் செல்லப்படுகிறது. இதனால் விளைச்சல் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. வறட்சியும் இங்கு பிரதான பிரச்சனைதான். பெரும்பாலும் மாதக்கணக்கில் மழை பெய்வதில்லை. வயல்களில் பயிர்கள் வாடுகின்றன. விவசாய நிலங்கள் வறண்டு தூசி படர்ந்து காணப்படுகின்றன. ஹானஸ் கர்மர் குடும்ப தொழிலான விவசாயத்தில் இப்போதுதான் நுழைகிறார். காலநிலை மாற்றம் இவருக்கு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதா?
Ich habe keine Angst.
காலநிலை மாற்றம் குறித்து எனக்கு அச்சமில்லை. அதற்கு ஏற்றவாறு நாம் மாற வேண்டும். ஒவ்வொரு துறையிலும் இந்த சிக்கல் உள்ளது. மாற்றங்களுக்கு ஏற்றவாறு தகவமைத்துக் கொண்டால்தான் பிழைக்க முடியும். விவசாயமும் சவால்களை எதிர்கொள்ளும் என்றே நான் நினைக்கிறேன்.
3 தலைமுறைகளாக இந்த விவசாய நிலத்தை இவரது குடும்பம் பாதுகாத்து வருகிறது. ஹானஸும் அவரது தந்தையும் தங்களது இந்த 400 ஏக்கர் நிலத்தில் குறைவான அளவு செயற்கை உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தி நிலையான விவசாயத்தில் ஈடுபட விரும்புகின்றனர். முன்பெல்லாம் ஒவ்வொரு விவசாய நிலத்திலும் இது போன்ற கலப்பையை பார்க்க முடியும். ஆனால் இந்த கலப்பைக்கு தற்போது வேலை இல்லை. இதற்கு பதிலாக உழவே இல்லாமல் புதிய விவசாய முறைக்கு மாற ஹானஸ் திட்டமிட்டார்.
Wenn ich den Boden mit einem
இந்த விவசாய நிலத்தை உழுதால் அடியில் உள்ள மண் அடர்ந்த காக்கி நிறத்தில் உள்ளது.
Es ist ja eine sehr dunkle Oberfläche, weil der Boden braun ist.
இந்த மண் அதிகளவில் வெப்பத்தை உள்ளிழுத்து நீர் ஆவியாவதை அதிகப்படுத்துகிறது.
Die Sonne wird mit Merkwirkung erwärmt sich mehr und dementsprechend verdunstet auch Wasser mehr.
இந்த புதிய முறை உழவில்லா விவசாயம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த இயந்திரம் மண்ணை பெரிதாக தொந்தரவு செய்வதில்லை. இதனால் குறைவான தண்ணீரை ஆவியாகும். வறண்ட காலத்தில் இது மிகவும் முக்கியம். மேலும் மண்ணின் இயற்கையான அமைப்பும் பாதுகாக்கப்படும். ஸ்டெஃபன் குரூகர் இந்த புதுவிதமான இயந்திரத்தை விற்பனை செய்து வருகிறார். பாரம்பரிய கலப்பைகளை விட இவை வேகமானவை. கூர்மையான பாகங்கள் மற்றும் உருளைகளின் அமைப்பும் வித்தியாசமாக உள்ளது. பயிர்களின் மிச்சம் இதே நிலத்தில் கொட்டப்படுவதால் மண்ணும் பாதுகாக்கப்படுகிறது.
Sobald das eine Mulchbedeckung, also Pflanzenrückstände auf der Oberfläche sind, die Temperatur des Bodens und dann ist es weniger Wasser.
பயிர்களின் மிச்சம் ஒரு அடுக்கு போன்று மண்ணின் மீது இருப்பதால் இது குளிர்ச்சியை ஏற்படுத்தி தண்ணீர் ஆவியாவதை தடுக்கிறது.
Hannes பலவிதமான பயிர்களை பயிரிடுகிறார். எனவே மழைப்பொழிவு குறைவாக இருந்தாலும் விளைச்சல் நன்றாக இருக்கும். ஆரோக்கியமான மண் சுற்றுச்சூழல் அமைப்பை உருவாக்க உழவில்லா விவசாய முறை உதவுகிறது. மண்புழுக்களும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அவை மண்ணில் துளையிடுவதால் தண்ணீரை உறிஞ்சுவதற்கு உதவுகிறது. இது மண்ணை மேம்படுத்துவதற்கான ஒரு நிலையான முறையாகும்.
Genau, die Regenwürmer sind unsere größte und wichtigste Mitarbeiterschaft.
மண்புழுக்கள் எங்கள் நிலத்தின் இன்றியமையாத பணியாளர்கள்.
Die verarbeiten nämlich Pflanzenmaterial, oberirdische Masse, unterirdischen Humus.
அவை மேற்பரப்பில் உள்ள கரிமப் பொருட்கள் மக்க உதவி செய்கின்றன. இதனால் மண்ணுக்கு தேவையான உரம் கிடைக்கிறது.
Das heißt, sie machen den Boden fruchtbarer.
உழவில்லா விவசாய முறை மற்றும் இது போன்ற இயற்கையான தீர்வுகளால் ஹானஸ் கர்மர் போன்ற விவசாயிகளுக்கு காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை எழுந்துள்ளது.